ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத் பஜாய வித்மிகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த பதிவில் நம்ம ஆயுள்காரகன், மந்தக்காரகன், நீதிமான் சனீஸ்வர பகவானோட வக்ர பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சனி பகவானோட பெயர்ச்சி ஆயிடுத்து. எப்போவுமே சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருப்பார். கிட்டத்தட்ட 3 வருஷம்னு கூட சொல்லலாம். ஏன்னா பின்னோக்கி ஒரு 6 மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் முன்னோக்கி வந்து மறுபடியும் பின்னோக்கி போய் இப்படி தான் சனி பகவானோட சஞ்சாரம் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வக்ரம் எதனால் நடக்கிறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வக்ரம்னா என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்போவும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வக்ரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இப்போ 2 பஸ்ஸு வந்து ஒரே இதில் போயின்னு இருக்கு, கரெக்டாக இப்படி இப்படி ஒரே ஸ்பீடில். அப்போ நீங்கள் இந்த பஸ்ஸில் இருக்கீங்க, இந்த பஸ்ஸில் இருக்கிறவரை பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் கூடயே இருக்கார் அவர் இல்லை, பக்கத்து பஸ்ஸில் இருக்கார், அவர் ஒரு ஸ்பீடில் போயின்னு இருக்கார், அவர் உங்கள் ஸ்பீடில் வரல. ஆனால் 2 பேரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே போகிற மாதிரி இருக்கும், பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், முன்னாடி போகிற மாதிரி இருக்கும். இதுதான் வக்ரம். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போது டிஸ்டன்ஸ் ஆக ஆக எப்படின்னா, இந்த சனி பகவானுக்கு 5ஆம் வீட்டில் சூரிய பகவான். இப்போ சனி பகவான் எங்கே இருக்கார்? கும்பராசி. கும்பராசியில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார், சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கும்பராசியிலேருந்து 5ஆம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசியில் சூரிய பகவான் வரும்போது உங்களுக்கு இந்த சனி பகவானுக்கு வக்ரகதி அடையிறது. வக்ரம்னா பின்னாடி அப்படியே இந்த சூரிய பகவானோட ஆற்றல் வந்து அப்படியே இழுக்கும் பின்னாடி. அப்போ சூரிய பகவானை நோக்கி இவர் வந்து முன்னாடி போகாமல் பின்னாடி வரார். ஏன்னா ஆற்றல் போயிட்டே இருக்குது, அப்படியே இழுக்கிறது. அப்போ அதான் வக்ரம். சூரிய பகவான் 5ஆம் இடத்துல இருக்கும்போது சனி பகவானுக்கு 9ஆம் இடத்து, அதாவது சனி பகவானுக்கு 5ஆம் இடத்துல இந்த சூரிய பகவான் இருக்கும்போது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு 9ஆம் வீட்டில் சூரிய பகவான் மிதுன ராசியில் இருக்கார், இவர் கும்பராசியில் இருக்கார். இந்த 9ஆம் வீட்டில் சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கும் காலம் வக்ரகாதி. அந்த வக்ரகதி எப்போ நிவர்த்தி ஆகும்? ஐப்பசி மாதம் வரும்போது, அதாவது துலாம் ராசிக்கு அந்த சூரிய பகவான் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறார், மறுபடியும் ஸ்பீடு கிடைக்கும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் 19/6/2024 முதல் 4/11/2024 வரைக்கும் சுமார் 140 நாட்கள், கிட்டத்தட்ட 140 நாட்கள் அவர் வந்து கும்பராசியிலேயே வந்து வக்கரம் அடைகிறார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ மகர ராசியில் இருக்கும்போது கும்பராசியிலேருந்து அப்படியே மகர ராசிக்கு வந்துடுவார், வந்துட்டு மறுபடியும் கும்பராசிக்கு வருவார்.
அந்த உத்திராடம் அந்த நட்சத்திரத்தில் வரும்போது தான் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும். இப்போ கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார், அப்படியே சதயத்துக்கு வருவார், ரிவர்ஸ் அப்படியே சதயத்துக்கு வந்துட்டு சதயத்திலிருந்து அங்கேயே அவர் வந்து ரொம்ப நாள் வந்து வக்கரகதியிலேயே இருந்து சதயம் 4, சதயம் 3, சதயம் 2 ஒவ்வொரு பாதமாக பின்னாடியே வந்துட்டு அங்கே வக்கர நிவர்த்தி அடைஞ்சு மறுபடியும் சதயத்திலேருந்து அவரோட பிரயாணத்தை தொடங்குவார் முன்னோக்கி. ஆக இவர் எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலப்படி 19/6/2024 4/11/2024 வரைக்கும் அவர் வந்து இந்த வக்கரகதியை மேற்கொள்கிறார். தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஆனி மாதம் 5ஆம் தேதி ஆரம்பிச்சு ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி முடிக்கிறார். அங்கே வக்ரம் ஆகி வக்ர நிவர்த்தி ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி இவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வகையில் இந்த வக்ரம் அப்படிங்கும்போது பின்னோக்கின்னு வருது இல்லை, சொன்னேன்ல, பின்னோக்கி அப்படிங்கும்போது இப்போ கும்பராசியில் இருந்துன்னு இருக்கார். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில பலன்களை கொடுத்துட்டுருக்கார். இப்போ மேஷத்துக்கு 11ஆம் இடம், ரிஷபத்துக்கு 10ஆம் இடம், மிதுனத்துக்கு 9ஆம் இடம், கடகத்துக்கு 8ஆம் இடம், இப்படி வரார். வரும்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பலன்களை கொடுத்துட்டுருக்கார் நேரடியாக போய். இப்போ பின்னோக்கி இருக்காருங்கும்போது சில பேருக்கு அட்வான்ஸ் ஆகவும் சில பேருக்கு பிரச்சனைகளாகவும் இருக்கும். அதைத்தான் இப்போ நம்ம வந்து சீரியஸாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம், பார்த்துக்க போகிறோம். அப்போ எந்தெந்த ராசிகள் என்னென்ன பரிகாரம் பண்ணினா, ஏன்னா இந்த வக்ரகதியில் சில பேருக்கு சூப்பராக இருக்கும், அதை உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் சில பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த காலங்கள். இந்த 140 நாட்கள் அதிரடியான சில திருப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா வக்ரத்தில் இருக்கார். வக்ரத்தில் இருக்கும்போது அதேமாரி குரு வக்ரம், எல்லா கிரகமும் வக்ரம்னும் போது, ஏன்னா இந்த சூரியனை வச்சு தான் இந்த கிரகங்களுக்கே வக்ரம். செவ்வாய்க்கு வக்ரம் உண்டு, புதனுக்கு வக்ரம் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. சந்திரனுக்கு மட்டும்தான் கிடையாது. ஏன்னா சந்திரன் வந்து சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும், அப்படியே போயிட்டு இருக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுக்கு நேர 7 இடத்துல இருந்தாருனாக்கா பௌர்ணமி, சூரியனோட சேர்ந்து இருந்தால் அமாவாசை. இது உங்களுக்கு தெரியும், வளர்பிறை தேய்பிறை. அந்த வகையில் இந்த கிரகங்கள் வந்து சூரியனுக்கு அப்படியே தள்ள தள்ள போக வக்ரகதி அடையிறது, அப்புறம் அப்படியே வக்ர நிவர்த்தி அடையிறது. அதுதான் அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் சில ராசிகளுக்கு அப்படியே அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். சில பேருக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையை கொடுப்பார். நான் சொல்கிறத நல்லா கவனிங்க. படிப்பினை இந்த இடத்துல வந்து தண்டனை நான் சொல்லவே மாட்டேன், தண்டனைன்னே சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த கிரகமும் யாரையும் தண்டிக்காதுங்க.
நவ கிரகங்கள் 9 கிரகமும் தண்டிக்காது. ராகு கேது இருள் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னாலும் எந்த கிரகமும் பாதக கிரகம் இருக்குது, சுப கிரகம் இருக்குது, அசுப கிரகம் எல்லாம் what ever it maybe, எந்த கிரகமும் நமக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கும். ஏன்னா நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் இங்கே பிறந்திருக்கோம், இந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். எல்லாத்துக்கும் என்ன இதுன்னா ஆன்மீக விஷயங்களை நம்ம கொண்டு போகணும், நம்மளோட கவனத்தை ஆன்மீகத்தில். ஏன்னா எல்லாமே இருந்தாலும் எல்லாமே ரெண்டு ரெண்டு, கரெக்டாக? இரவு அப்படின்னா பகல், இன்பம் அப்படின்னா துன்பம், எல்லாமே டக்கு டக்குன்னு சொல்கிறோம்ல, நம்ம ஒன்று ஒன்றா சொல்கிறோம். ஆண் அப்படின்னாலே நீங்கள் பெண் அப்படின்றீங்க. இப்படி எல்லாத்துலேயுமே அந்த ரெண்டு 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 இருக்கும்போது இன்பம் துன்பம் அப்படிங்கும்போது சிற்றின்பம் அப்படின்னு வரும்போது பேரின்பம். ஸோ நம்ம இதுலேயும் ஈடுபாடு ஆன்மீகத்துலேயும் கொண்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரலாம். ஆக இந்த நீதிமான் ஆயுள்காரகன் இந்த வக்ரகதியில் சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களையும் சில ராசிகளுக்கு எச்சரிக்கை கலந்த பலன்களையும் கொடுப்பார். அது என்னங்கிறத நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்கள் நிறையா பேர் வந்து ஒவ்வொரு இதுக்குமே எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறீங்க. அதுக்கு முதல்ல எங்களோட ஆசீர்வாதம், நன்றிகள். என்ன அப்படின்னா, இப்போ தினப்பலனே ரொம்ப நல்லா போயின்னு இருக்கு, எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. இதில் நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இன்னும் நீங்கள் நிறைய லைக் பண்ணணும். நிறைய பேர் வந்து எல்லாமே லைக் பண்ணணும். லைக் பண்ணி கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதே சமயம் லைக் பண்ணுறதோடு இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை கொடுக்கணும். இப்போ லக்னத்தை பற்றிலாம் எடுக்க போகிறோம், ராசிகளை பற்றி எடுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள், அவங்கெல்லாம் எப்படி கஷ்டப்பட்டாங்க, அந்த கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி ஆகிறது எப்படி, அந்த நிவர்த்திக்கு ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்குது, அந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும், எந்த கோவிலுக்கு போனால் நல்லது, இல்லை கோவிலுக்கு போக முடியாதவங்க எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் நம்ம இப்போ தெளிவாக ஒவ்வொன்றா விஷயம் சொல்ல போகிறோம். அப்போ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த பதிவை பார்க்குறவங்க தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுங்க. அதுவே எங்களுக்கு பெரிய இதுவாக இருக்கும். சரியா? அதே சமயம் இந்த ஆயுள்காரகன் மந்தக்காரகன் இந்த 140 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதுருமை கடகராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சனீஸ்வர பகவானின் வக்ர பெயர்ச்சி. சனீஸ்வர பகவான் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா சில நாட்கள் அப்படியே ரிவர்ஸில் வருவார், வக்ரகதி. ஏன்னா சூரிய பகவானின் டிஸ்டன்ஸ். அது ஜாஸ்தி ஆகும்போது அப்படியே நெருக்கமாக வரும்போது இப்படி வரும், அதே மாதிரி தான். அதனால் அப்போ வக்ரகதி அடையும் போது என்ன பலாபலன்கள் கிடைக்கும்? கண்டிப்பாக ஒருத்தர் வந்து மூடு நல்லா இருக்கும்போது என்ன பலன்கள் எதிர்பார்க்கலாம், மூடு அவுட் ஆகும்போது என்ன பலன்கள்? சிம்பிள் லாஜிக்காக தான். ஒருத்தர் மூடோடு இருந்தார்னா, சந்தோஷமான மூடில் இருந்தார் அப்படின்னா நீங்கள் போன காரியம் டக்குன்னு சக்ஸஸ் ஆகும். இதே அவர் வந்து அவுட் ஆஃப் மூடில் இருக்கார், ரொம்ப டென்ஷனில் இருக்கார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? எச்சரிக்கையாக அவர்கிட்ட போகணும், போய் தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. உத்தியோகத்தில் இருக்கிறதும் சரி, தொழில் வியாபாரம் சரி, வேறு அதுக்காக நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியுமா? முடியாது. அவர்கிட்ட போய் மீட் அவுட் பண்ணணும், அவர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட சைன் வாங்கணும், வேறு வழி கிடையாது. அப்போ என்ன பண்ணணும்? எச்சரிக்கையாக போகணும், கரெக்டாக? அந்த இதுதான். அந்த மாதிரி வக்கரகதி அப்படிங்கும்போது இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி, அதே சமயம் அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கே என்ன ஒரு பெரிய டிராபேக் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிறது இல்லை. அதுதான், அதாவது அது பெரிய லெவலில் ஆனோன்னா தான் நீங்கள் உடம்பையே கவனிச்சுக்கிறீங்க, அது கூடாது. ஒரு சின்ன விஷயம்னாலும் டாக்டர்கிட்ட போய் காமிச்சுக்கணும், உடம்பை காமிச்சு சரி பண்ணிக்கணும். அப்பப்பப்பப்பப்ப அந்த மிஷினை சரி பண்ணிகிட்டே இருக்கணும், அப்பப்போ ஆயிலை போட்டு சரி பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா உங்களுக்கு மனோகாரகன் சந்திர பகவான், அப்படியும் இருப்பீங்க இப்படியும் இருப்பீங்க. சில நேரங்களில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சிடுசிடுன்னு இருப்பீங்க. அதெல்லாம் அதுக்காக சிடுசிடுன்னு இருக்கீங்கன்னா உங்கள் குணம் வந்து அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயம் நீங்கள் கலகலப்பாகவும் இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த வகையில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு களத்திராதிபதி அஷ்டமாதிபதி சனீஸ்வர பகவான் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு இதை கொடுப்பார், தெளிவை கொடுப்பார். நீதிமான், இப்படி இரு அப்படி இருன்னு ஒரு ஏதோ ஒன்று வந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உணவு கட்டுப்பாடு எடுத்துப்பீங்க, கரெக்டாக? அந்த வகையில் இந்த அஷ்டமாதிபதியும் களத்திராதிபதியுமான சனீஸ்வர பகவான் இப்போ எங்கே இருக்கார்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார், 8ஆம் இடத்துல இருக்கார். அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். உங்களுக்கு என்னென்னா குரு பகவான் இப்போ ஃபேவராக இருக்கிறதுனால கொஞ்சம் பரவாயில்ல, மீட் அவுட் பண்ணுறீங்க. ஆனால் உடம்பு மட்டும் இன்னும் பெரிய அளவில் வரல, உடல் ஆரோக்கியம் இன்னும் பெருசாக பாடா நான் எல்லாம் ஓரளவுக்கு கவலை இல்லைங்க, சுகர் நார்மல், பிபி நார்மல், எல்லாமே பரவாயில்ல. டாக்டர் வந்து மெடிசன்லாம் குறைச்சிட்டாரு, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, எல்லாம் பேக் பெயின் அது இது எல்லாமே நன்னாயிடுத்து, சூப்பர் சொல்ல முடியல. ஒரு நாள் போல் ஒரு நாள் இல்லை. ஏன்னா வேலை பளு இருந்துகிட்டே இருக்குது உங்களுக்கு, ஏதோ ஒரு ரூபத்தில் வந்துட்டுருக்கு. குடும்பத்துலேயும் சரி, இதுலேயும் உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது, வேலை பளு இருந்துகிட்டே இருக்குது. அந்த மாதிரி வேலை பளு அதிகமாக இருந்துகிட்டே இருந்தால் அந்த உடம்பு எப்படி சரியாகும்? ஆனாலும் அதெல்லாம் சரி பண்ணி சமாளித்து ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் வக்கரம் அடையிறது பரவாயில்லை, கொஞ்சம் பரவாயில்லை. இப்போ நின்று நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க அபாடான். ஏன்னா உங்களுக்கு உடம்பு முடியல, வீட்டு வேலைக்கு ஆள் இல்லை, ஆனால் இப்போ வேலைக்கு ஆள் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வேலை பளு குறையும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைச்சின்னு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் போடுவாங்க. இது வரைக்கும் உங்களை திரும்பி கூட பார்க்கல, அசிஸ்டன்ட் போடுவாங்க. அப்போ அந்த அசிஸ்டன்ட் மூலமாக உங்களுக்கு வேலை பளு குறையும். தொழிலையும் இப்படித்தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் இந்த வக்ர பயிற்சியினால்.
அஷ்டமாதிபதி வக்கரமடைகிறது நல்லது தான். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் குறையும். முக்கியமாக உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் அப்படி ஒரு அட்வான்ஸ்டாக வரும். இந்த மருத்துவ செலவுகள்லாம் குறையும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் நுணுக்கமான ஒரு அறிவை நீங்கள் வாங்கிப்பீங்க. அதாவது முன் அனுபவம்னு சொல்லுவாங்கள்ல, அனுபவம், அதை அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கெயின் பண்ணுவீங்க. அந்த வகையில் இந்த அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் வக்கரமடைகிறது ஓரளவுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். எடுக்கிற காரியங்களும் பரவாயில்லை. உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு தெம்பு கிடைக்கும், தெளிவு கிடைக்கும், ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இந்த 140 நாட்களும் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு தெளிவான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அந்த வகையில் நீங்கள் வந்து சனீஸ்வர பகவான் காயத்ரி சொல்லிகிட்டே வாங்கோ, பெரிய விஷயமே கிடையாது. காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோத்யாத் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம்னமாமி சனீஸ்வரம் சொல்லிகிட்டே வாங்கோ. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லலாம், தப்பே கிடையாது. குளிச்சுட்டு ரொம்ப ஆச்சார அனுஷ்டானத்தோடு தான் சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பகவானை எப்போ வேணாலும் தியானம் பண்ணலாம். தியானம் பண்ணுங்க, நினச்சிக்கோங்க, வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த 140 நாட்களும் வக்கரகதியில் இயங்கும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் அற்புதமான பலாபலன்களை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.